ரெட்ஹில்ஸ்லேருந்து 7 கிலோமீட்டர், திருமுல்லை வாயிலேருந்தும் 7 கிலோமீட்டர். 2550 ஸ்கொயர் ஃபீட். விலை பார்த்திங்கன்னா 825 ரூபா தான், லோ ரேட். அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் தான் உங்கள் BEST LAND SAKTHI. ரெட்ஹில்ஸ்லேருந்து ஒரு 7 கிலோமீட்டர்லேயும் திருமுல்லை வாயிலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர்லேயும் லோ ரேட், அதை வந்து ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு 825 ரூபாய்க்கு 825, 825 ரூபா தான் ஸ்கொயர் ஃபீட் விலைங்க. இந்த வண்டலூர் மீஞ்சூர் படப்பை போகிற பைபாஸ் ரோடுக்கும் 2.5 கிலோமீட்டர்லேயே வரும். இந்த ஸ்கூல்லேருந்து 2 கிலோமீட்டர்லேயே அந்த இடம் வந்துடும். பஸ் வசதி ஒரு 1 கிலோமீட்டர் பக்கத்தில் இருக்குது. பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குங்க. 30க்கு 55 சைஸ், திருமுல்லை வாயிலுக்கு 7. பாருங்கள், இந்த ஸ்கூல்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர்ஸ்லேயே வரக்கூடிய ஒரு நல்ல இடமா இந்த இடம் இருக்குது. 30க்கு 85, 2550 ஸ்கொயர் ஃபீட். இந்த ஷேர் ஆட்டோலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர்லேயே வந்துடும். இந்த ரைட்டில் திரும்பி அந்த வீடுகள்லாம் இருக்குது பாருங்கள். இந்த வீடுகளுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. இயற்கை எழில் கொஞ்சம் அருமையான சூப்பரான சூழ்நிலை உள்ள இடம். விநாயகர் பெருமாள் உங்களை வரவேற்கிறார். இந்த ரோட்டில் போனாலே இந்த வீடுகளுக்கு பக்கத்தில் தான், இந்த கோயிலுக்கு ஆப்போசிட்டில் வரும். இந்த வீடுக்கு பக்கத்தில் பெரிய பங்களா வீடு இருக்குங்க. இந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிற ஒரு அழகான சீப் ரேட், அதாவது வந்து 30க்கு 85 சைஸ். இந்த காம்பவுண்டுக்கு பக்கத்தில் தான் இடம். வீடுகள்லாம் கொஞ்சம் தள்ளி தள்ளி தான் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டாக வாங்கி வைக்கிறவங்களுக்கு ஒரு சீப் ரேட்டில் நல்ல விலை குறைஞ்ச இடம் அப்படின்னு நினச்சி நீங்கள் வாங்கினா உங்களுக்கு லாபகரமாக இருக்கும். 825 ரூபா தானேங்க ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு. 2550 ஸ்கொயர் ஃபீட்டு ஒரு 20 லேக்ஸ்லேயே முடிஞ்சிடும். பாருங்கள், ஒரு கிரவுண்டு கூட அதிகமாக இருக்கிற இடம் ஒரு 20 லட்சத்துக்கு கிடச்சா ஒரு அழகாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமே. பண்ணாலும் கொஞ்ச நாள் கழித்து இந்த வீடுகள்லாம் இன்னும் வர ஆரம்பிக்கிறதுக்கு அப்புறம் நல்ல விலை ஏறக்கூடிய இடமா இருக்கும். வாங்கி வைக்கிறவங்களுக்கு லாபகரமாக இருக்கும். இந்த இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா டைமிங் பஸ்ஸும் இருக்குது. இந்த பஸ் இருக்குது பார்த்திங்களா, இந்த பஸ்ஸுலேருந்து அப்படி நம்ம இடத்த பார்த்தாலும் தெரியும். அந்த பெரிய பங்களா வீடு தெரியுது பாருங்கள், மரத்துக்கு நடுவில். இந்த வீட்டுக்கும் இந்த பஸ் ஸ்டாப்புக்கும் இவ்வளோதான் டிஸ்டன்ஸ். இந்த டிஸ்டன்ஸுக்கு பக்கத்தில் தான் இடமே இருக்குது. அதனால் கோயிலுக்கும் நேர் ஆப்போசிட் அந்த பக்கத்தில் இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம். வீடு கட்டினாலும் கட்டலாம், ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போடலாம். உங்களுக்கு வந்து 2550 ஸ்கொயர் ஃபீட் 20 லேக்ஸில் ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் கிடச்சா வாங்கிறதுக்கு என்னங்க இருக்குது? நீங்கள் ரெட்ஹில்ஸ்லேருந்து வந்தாலும் ஒரு 10 மினிட்ஸில் வர போகிறீங்க. திருமுல்லை வாயிலிருந்து வந்தாலும் 10 நிமிஷத்தில் வரப்போகிறோம். அந்த மாதிரி ஒரு நல்ல இடம். வீடுகள் ஒரு வில்லேஜுடைய கேட்டகரி அப்படியே இருக்கும். அருமையான இடம், பொல்யூஷன் இல்லாத இடம், அருமையான இயற்கை. பாருங்கள், பக்கத்தில் கொஞ்சம் தள்ளி வந்தீங்கன்னா அந்த வீடுங்கள்லாம் இருக்குது.
ரோட்டில் பார்த்தா போய்கிட்டே இருக்குது காரா, இந்த இடம் பார்க்க ராரா. இதெல்லாம் பக்கத்தில் இருக்க வீடுகள். இந்த ஸ்கூலுக்கு அப்படியே பின்னாடி தாங்க இடம். இது ஒரு ஸ்கூல், இது கவர்மெண்ட்டு ஸ்கூல். இந்த ஸ்கூலுக்கு அப்படியே பேக் சைடில் வரும். 2550 ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. விலையும் 825 ரூபா தாங்க. இதை விட என்னங்க வேணும்? பாருங்கள், போகிற வழியெல்லாம் வீடுகள் தான். அழகழகான வீடுகளுக்கு தாண்டி பஸ் ஸ்டாப்புக்கும் பக்கத்தில் ஒரு 1 கிலோமீட்டரில் வந்தீங்கன்னா பஸ் வசதி எல்லா வசதியும் இருக்கக்கூடிய ஒரு நல்ல இடம். வந்து பார்த்தா 100% பிடிக்குங்க. வந்து பாருங்கள், வாங்குங்க. இது direct sale, no commission, no brokerage. ஒரு ஃபோன் பண்ணால் போதும், நானே வந்து இடத்த காட்டுவேன். ரெட்ஹில்ஸ்க்கும் பக்கம், திருமுல்லைவாயலுக்கும் பக்கம். வாங்குறவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.